உனக்கு ஒரு வரலாறு தெரியுமா? 60 வருஷத்துக்கு முன்னால, ரொம்ப நுட்பமா சொல்றேன் கேளு. பாரிக்கின்னு சொல்லுவாங்க உருதுல, மென்மையா சொல்றேன், முடிஞ்சா கேளு. 60 வருஷத்துக்கு முன்னால வரைக்கும் உனக்கு எனக்கு பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த அதிகார வர்க்கத்தில் இல்லாத உழைப்பாளர் சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மேலாடை அணியும் வழக்கம் இல்லை. இதை நம்ம போடக்கூடாது, பிளவுஸ் போடக்கூடாது. பிளவுஸ் போட்டு உள்ள நீங்க பிரா போட்டீங்கன்னா நீங்க டாக்ஸ் கட்டணும், லக்ஸுரி டாக்ஸ். உங்களுடைய உடம்ப நீங்க கச்சை போட்டு மறைச்சிக்கணும்னா லக்ஸுரி டாக்ஸ் கட்டணும். திருவிதாங்கூர்ல ஒரு வேலைக்கார பொண்ணு கச்சை கட்டிட்டு வந்துட்டான், பிரா போட்டுட்டு வந்துட்டான், மேல வந்து துணி போட்டான். திருவிதாங்கூர் மகாராணி இந்த மார்பை வெட்டிட்டான். போட முடியாது, போடக்கூடாது. பாஞ்சாலிக்கு துகில் உறிஞ்சாங்க தெரியுமா? ஏன்? அடிமை பெண்கள் மேலாடை அணியும் வழக்கம் இல்லை.